அப்பா பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த புதிய நாளை காண செய்ததற்காக உமக்கு நன்றி. இன்றைய நாளிலும் நான் ஏறெடுக்கிற ஒவ்வொரு பிரயாணத்தையும் ஆசீர்வதித்து தாரும். இன்று நான் செய்கிற காரியம் வெற்றிகரமாக அமைய கிருபை செய்யும். போகையிலும் வருகையிலும் உம்முடைய கரம் என்னோடு கூட இருந்து என்னை பலப்படுத்தி ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறேன் இயேசுவே. உம்முடைய சமூகம் எனக்கு முன்பாக சென்று கோணலான எல்லாவற்றையும் செவ்வையாக்கி என்னை பாதுகாத்து கொள்ளும்படியாக இயேசுவின் நாமத்தினால் வேண்டிக் கொள்கிறேன். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே ஆண்டவரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே ஆண்டவரை ஸ்தோத்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே, என்றென்றும் மறவாதே. ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.